Hello everyone, welcome back to my channel. இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கணக்கன்பட்டி சத்குரு சுவாமிகள் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு புதிய அப்டேட் வந்து உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். என்ன அப்டேட் அப்படின்னா, மக்களினுடைய பயன்பாட்டிற்காக, அதாவது வந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் உபயோகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து ஒரு ATM ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. State bank ATM. அது எங்கே இருக்குது இந்த இடத்துல அப்படின்றத வந்து நான் காமிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ அப்டேட் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து என்ட்ரன்ஸு, கணக்கன்பட்டி ஜீவசமாதி உள்ளுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு. இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா. இங்கே வந்து நீங்கள் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. பக்கத்தில் இந்த பார்க்கிங் இருக்குது இல்லைங்களா, இந்த பார்க்கிங்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த இடத்துல வந்து ஸ்டேட் பேங்க் ATM வந்து வச்சுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க மக்களினுடைய பயன்பாட்டிற்காக. இதை இப்போ கையில் யார்கிட்டையாவது பணம் இல்லை அப்படின்றதுக்காக நம்ம வந்து இங்கிருந்து கணக்கன்பட்டி மெயினுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அதற்கு பதிலாக இப்போ புதுசாக இந்த இடத்துலையே வந்து ATM open பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இங்கேயே வந்து அமௌண்ட் எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்டேட் பேங்க் ATM தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது, இந்த இடத்துல வந்து ATM இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து தெரியல. அந்த தகவலை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்திடலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு நல்ல காரணத்துக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன். எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்துக்கோங்க. அது என்ட்ரன்ஸு, இது கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஸ்டேட் பேங்க் ATM. இன்னொன்று ஞாபகத்துக்கு அடையாளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மின்சார அறைன்னு சொல்லி போட்டிருக்கோம், EB room. அதையும் கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். பட் நீங்கள் முன்னாடி இடையில கடைகளில் நீங்கள் எங்கே கேட்டாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து ATM இல்லை, நீங்கள் மெயின் கணக்கம்பட்டி மெயின் கிட்ட டீ கடைக்கு பக்கத்தில் போங்க, ஆட்டோ ஸ்டாண்ட் பக்கத்தில் போங்க அப்படி தான் சொல்கிறாங்க. பட் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கே வந்து கரெக்டாக தெரியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் நேர்லேயே வந்து உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணி போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கணக்கன்பட்டி ஜீவசமாதி சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம்.
அதில் முக்கியமான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் பூஜையின் போது நேரில் தோன்றிய வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது 1.5 மில்லியன் வியூஸ் வரைக்கும் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ்கள் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு வீடியோ கலெக்ஷன் சொல்லி ஒரு ப்ளேலிஸ்ட்டே நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் போயிட்டு அவர் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸ்களையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். அவர் பிறந்த வீடு, அவர் வந்து வாழ்ந்த வீடு, அது ரெண்டுமே வந்து அங்கே இருக்குது. இன்னொன்று வந்து தபோவனம்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே அவருக்காக அவர் மாதிரியே வந்து ஒரு பெரிய சிலை, ரெண்டு சிலை வச்சு இது பண்ணியிருக்காங்க, தியான மண்டபம் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வழிபாடு செய்வதற்கு ஒரு சிலை வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்குள்ளே போய் பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் ஊருக்கு கணக்கம்பட்டிக்கு வரும் பொழுது நேரில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம். அங்கே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெஃபரன்ஸுக்கு வந்து எங்கே போகணும், அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுடைய சேனலை கிளிக் பண்ணி நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய கமெண்ட் வந்து எதுவாக இருந்தாலும், உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வைங்க.
இங்கே வந்து புதுசாக கல்யாண மண்டபம் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதையும் வந்து நான் உங்களுக்கு மண்டபம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு நான் வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன் நேரில் லைவாக வந்து. இதுதான் வந்து அந்த கல்யாண மண்டபம். வேலைப்பாடுகள் வந்து உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. முடித்த உடனே உங்களுக்கு நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன். இது போன்ற வேறொரு அப்டேட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நன்றி, வணக்கம்.